Hello viewers, Tamil புத்தாண்டானது வரப்போகிறது. இந்த தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு 12 ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பணமழையானது பொழிய போகுது அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வருடமானது ஆரம்பிக்கும் போது இந்த வருடமானது நமக்கு எப்படி அமைய போகிறது, இந்த தமிழ் புத்தாண்டானது நமக்கு இனிமையான புத்தாண்டாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம எல்லோருமே யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் பிறக்க போகின்ற இந்த தமிழ் புத்தாண்டானது இந்த 4 ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகிறது. கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டு இருந்த இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் தான் இப்போது நல்ல மாற்றத்தை சந்திக்க போறாங்க. அந்த 4 ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு யாராக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போது நாமளுமே பார்க்கலாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, கடகராசி, துலாம் ராசி மற்றும் மகர ராசி. இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் தான் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களின் மூலமாக ஜாக்பாட் ஆனது அடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/4/2025 திங்கட்கிழமை அன்று தான் தமிழ் புத்தாண்டானது பிறக்கப் போகிறது. நவ கிரகங்களின் அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். இவர் மேச ராசியில நுழையும் நாள் தான் தமிழ் புத்தாண்டாகவே கொண்டாடப்பட்டு வருகிறது. சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டானது பிறக்கின்றது. அந்த வகையில தான் வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மேச ராசிக்கு செல்ல போகிறார். சித்திரை 1ஆம் தேதியான அன்று விசுவாவசு தமிழ் புத்தாண்டானது பிறக்கப் போகின்றது. இந்த தமிழ் புத்தாண்டானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. இருப்பினுமே இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டுல ஒரு சில ராசிக்காரர்கள் ரொம்பவே அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அந்த ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. ரிஷப ராசி, கடகராசி, துலாம் ராசி மற்றும் மகர ராசி. இந்த 4 ராசிக்காரர்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போது ஜாக்பாட் ஆனது அடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த அளவிற்கு நல்ல மாற்றத்தை உணரப்போகிறார்கள். ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு பிறக்க போகின்ற இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டானது பல விதத்துல உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு மொத்தமாகவே இந்த 2025 தொடக்கத்துல இருந்தே ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தையும் சாதகமான பலன்களையும் எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. அந்த விஷயங்களுமே ஒவ்வொன்றாக பூர்த்தியாகி கொண்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில பிறக்க போகின்ற இந்த தமிழ் புத்தாண்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. பழைய கடன்கள்ல இருந்து உங்களுக்கு விடுதலையானது கிடைக்க போகிறது. புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகளுமே உங்களுக்கு கிடைக்கும் என்றே கூறப்படுகிறது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க.
மேலுமே உங்களுக்கு நண்பர்களாலேயும் உங்களுக்கு உதவிகளானது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உறவினர்களிடம் இருந்து அன்பு மற்றும் ஆதரவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. உறவினர்கள் மத்தியில கடந்த காலத்துல இருந்து வந்த மனக்கசப்பான பல விஷயங்களானது நல்லபடியாக ஒரு முடிவுக்கு வந்து இருவருமே பார்த்தீங்கன்னா அன்புடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையுமே அமையக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. நீண்ட காலமாகவே நிலுவையில இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவடையும் என்றே கூறப்படுகிறது. தொழில் வாழ்க்கையில பல நல்ல முன்னேற்றங்களானது இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு இனி சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசி நேயர்களை, கடகராசி அன்பர்களுக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டானது முதல் உங்களுக்கு யோகமானது கிடைக்க போவதாகவே கூறப்படுகிறது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனியில இருந்து உங்களுக்கு விடுதலையானது கிடைச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாங்க. கடந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியானது ஏற்பட்டு இருந்தது. இதன் விளைவாக தான் கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனியானது முழுமையாக விலகி இருந்தது. இதன் மூலமாகவே இனி வரப்போகின்ற நாட்கள்ல பல நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேலும் மற்றவர்களிடத்துல உங்களுக்கு மதிப்பு மற்றும் மரியாதையானது அதிகரிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. தனியார் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அறியப்படுகிறது. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றகரமான சூழலானது இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொழிலில் உங்களுக்கு விருத்தியானது கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது இருக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அரசியல் துறையில இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் முன்னேற்றமானது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. கடின உழைப்பானது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சிறப்பான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. துலாம் ராசி நேயர்களை, துலாம் ராசி அன்பர்களுக்கு பிறக்க போகின்ற இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டானது பல்வேறு விதமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரனுடைய அமைப்பானது உங்களுக்கு யோகத்தை பெற்றுத்தரும் என்பதால இந்த யோகத்தால நிறைய நன்மைகளானது நடக்கக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சூரியனுடைய சஞ்சாரமானது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட கால ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும் என்றே கூறப்படுகிறது. ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தாது என்றும் நம்பப்படுகிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பரமான விஷயங்கள்ல அதிகமாக செலவு செய்யாதீங்க. இப்போது உங்களுடைய கண்ணும் கருத்தும் முழுக்க பார்த்தீங்கன்னா பணத்தை நம்ம சம்பாதிக்கணும், தொழிலில் ஓரளவுக்கு நல்லபடியாக நம்ம செட்டில் ஆயிட்டோம் அப்படிங்கிற பல நல்ல விஷயங்களானது ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகிறது. திருமண வாழ்க்கையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி ஒற்றுமையான சூழலானது உருவாக போகிறது.
எது செய்வதாக இருந்தாலும் இருவரும் கலந்தாலோசித்து செய்வீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இருவருக்கும் இடையே அன்பையும் அந்யோன்யத்தையும் அதிகரிக்க செய்தது அப்படின்னே சொல்லலாங்க. எது செய்வதாக இருந்தாலும் நிதானத்தோடு செய்துட்டு வாங்க. இன்னுமே அதீதமான நல்லதுகளானது உங்களுக்கு நடக்கக்கூடும். வாழ்க்கை துணையால உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமானது கிடைப்பதற்கு உங்களுடைய பார்ட்னர்களுமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் துலாம் ராசி, கடகராசி மற்றும் ரிஷபராசி இந்த 3 ராசிக்காரர்களுமே இப்போது நிலைமையானது அற்புதமாக சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இன்னும் ஒரு ராசி பார்த்தீங்கன்னா இருக்கு, அதுதான் பார்த்தீங்கன்னா மகர ராசி. அதாவது மகர ராசி நேயர்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டானது முதல் சூரிய பகவான் சுகஸ்தானத்துல உச்சம் அடைகின்றதா என்று பார்க்கிறார்கள். இதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான யோகங்களும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை தேடி வரக்கூடும் என்பதால முயற்சிகளை நீங்க தயவு செஞ்சு கைவிட்டுறாதீங்க. மேலும் வாழ்க்கையில உங்களுக்கு பல நன்மைகளானது நடக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. திருமண உறவுல மகிழ்ச்சிக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது திருமண வாழ்க்கையில இப்போது தாங்க நாங்கள் புதுசாக திருமணமாகி இருக்கோம் அப்படின்னா இருவருமே நிறைய இடங்களுக்கு சென்று வாங்க. இதன் மூலமாக இருவருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக புரிந்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடும். மேலும் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணமானது கைகூடி வரும் என்றே நம்பப்படுகிறது. வேலை இல்லாத மக்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்கப் போகிறது. வேலை இல்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தன்னம்பிக்கை மற்றும் தைரியமானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்கின்றது. மொத்தத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு தான் ஜாக்பாட்டானது கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா ஏப்ரல் 14 2025 இருந்து வரப்போகின்ற ஏப்ரல் மாதம் 2026 வரையிலான இந்த இடைப்பட்ட ஒரு வருட காலம் பார்த்தீங்கன்னா மிகவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய இந்த 4 ராசியில உங்களுடைய ராசியும் இருந்துச்சுன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க. உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துடைய முதல் நாளே உங்களுடைய வீட்டிற்கு சுபமான சில பொருட்களை வாங்கிட்டு வாங்க. தெய்வாம்சம் பொருந்திய பொருட்களை வாங்கிட்டு வாங்க. இதனால நல்லதானது நடக்கக்கூடும். அதாவது கண்ணாடி வளையல், பொட்டு, குங்குமம், தாலி இது போன்ற சில பொருட்களை பார்த்தீங்கன்னா வாங்கி தரணும். அதாவது நம்முடைய வீட்டிற்கு நம்ம வாங்கிட்டு வரணுங்க. இதனால நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பல சுபமான விஷயங்களும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இதோடு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வாங்கிட்டு வரலாங்க. அதே போல சங்கு வாங்கலாம். கல்லுப்பு வாங்குவதால பார்த்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமியானவள் வாசம் செய்வாள் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. எனவே கல்லுப்பு, மஞ்சள் குங்குமம், அதே போல் பார்த்தீங்கன்னா சுபமான பொருளாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை வாங்கலாம். இது மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வரலாங்க. இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு எந்த விதத்துலையும் குறைவானது இருக்காது. அந்த மகாலட்சுமி ஆனவளும் நம்முடைய வீடு தேடி வந்து வாசம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. மறக்காம இந்த 4 ராசிக்காரர்களுமே இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை அன்றைய நாள் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுருங்க. இந்த 4 ராசின்னு கிடையாதுங்க, எல்லோருமே பார்த்தீங்கன்னா இந்த சுபமான நாட்களில் சுபமான பொருட்களை நம்முடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வைத்து தெய்வாம்ச கலையை நம்ம உருவாக்கி கொள்ளலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.